முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட், வருகிற ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினம் அன்று நிதி சுதந்திரம், ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அப்படின்ற தலைப்பில் Prosperity conference நம்ம வைக்கிறோம். பெங்களூர் பட்டணத்தில் ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் zone by the park, Shivaji Nagar, இதில் வைத்து நாம் வைக்கிறோம். இது ரொம்ப அற்புதமான ஒரு விதத்தில் இதை ஒழுங்குபடுத்தி இதை செய்கிறோம். காலை ஒன்பது மணிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் மூணு செஷனாக பிரித்து இந்த கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. இதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பதிவு கட்டணம். உங்க தரித்திரத்தை உடைக்கிறதுக்கு நீங்க ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்து வைங்கன்னு உங்களுக்கு சேலஞ்ச் பண்றோம். அதான் இந்த மீட்டிங். இதுல ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று வச்சிருக்கிறோம். இந்த மாத இறுதிக்குள் பதிவு செய்கிறவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும் அவர்கள் செலுத்தினால் போதும். ஆகஸ்ட் பிறகு பண்றவங்க டூ தௌசண்ட் ருபீஸ், அதான் ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட். பட் இது வந்து ஒரு ஆஃபர், ரொம்ப வேகமாக புக்கிங்ஸ் போயிட்டு இருக்குது. இன்னொன்று என்னென்னா நூற்றம்பது சீட்டு தான் இருக்குது. ஒருவேளை முடிந்து விடுவதற்கு வாய்ப்பு ஏராளம் இருக்கிறது. ஃபேமிலியாக கலந்து கொள்ளுங்க. இதுக்கான பதிவை நீங்கள் உடனடியாக செய்யுமாறு உங்களை கேட்கிறேன்.